வேண்டும்.
ஆமா, கொட்டிய உடனே கட்ட விரல் இருக்கிறது அல்லவா, இந்த கட்ட விரலால் நுமிட்ட வேண்டும்.
ஆமா,
கச்ச கச்சா கச்ச கச்சா. என்ன கெவுரு கவுத்துறா நுமுட்டுறாங்க, கெவுரு கவுத்துறா நுமுட்டுறாங்க.
நிமிட்ட சொன்னேடா.
ஏ ஒரே விரலால் தான் நுமுட்டான்.
ஆ, நிமிட்ட வேண்டும்.
அடே நாராயணா, அடே நாராயணா, நாராயணா. ஏங்க யார் யாரு?
உங்க பக்கத்துல என்னடா கூப்பிடுறா?
அவன் நாராயணா.
டேய், வீரமாக விவேகமா கூப்பிடுறா.
நாராயண வேணாமா? சரி. கோவிந்தா, கோவிந்தோ, ஓ கோவிந்தோ. ஏ அவன் பேர் கோவிந்து இல்ல?
யாரு பேநகர் கோயில் சாமியா கூப்பிடுறா? ஏண்டா இந்த ஆளை என்ன கூப்பிடுறா?
கோவிந்தனு வேணாமா?
டேய், வேற என்ன கூப்பிடு?
கண்ணா கண்ணா கண்ணா.
ராஜா ராஜா, இப்படி வா.
ஓ என்ன?
டேய், அந்த பேர் சொல்லாத.
ஏய், ஒரு ஆளு இத்தனை பேர் வச்சிருந்தா நான் என்னடா பண்ணுவேன்? வாடா கோடியா. என்னை பார்த்ததவனும் பேந்து விட்டான், பயந்து விட்டான்.
டேய், பயந்து
கோடி பயல்
ஏய், யாரா நீங்கள்?
ஆமலிகள் ஆமல் தானே சாமியா?
ஏய், நான் யார்? நான் எப்பேற்பட்டவன்?
ஆமா.
எனது வீரம் என்ன? எனது விவேகம் என்ன?
வாலே.
எனது ஆற்றல் என்ன? எடுத்து கூறலாம் இடத்துல.
ரைட்டு. அடே நாராயணா, வந்திருப்பது யாருக்கு தெரிகிறதா?
யார் நீங்க?
வீராதி
கிச்சா.
எவ்வளவு இடம் கிடக்குது அங்க, ஏன்டா விட்டு கலருவ?
பெருமையா பெருமையா. ம், என்ன பத்தி?
அங்கனா அங்கனா எம்செட்டா கொட்டி வச்சுட்டு மானாரே கலவிக்கிற.
வீரமா. ஏய்,
வந்திருப்பதுக்கா போடா போடா. எங்கடா வாய வச்சு கம்முனுக்கிறான் ஐயா? எத்தனை ஒண்ணு நோண்டிக்கிட்டே இருக்கிற சீன்றே இல்ல நோன்ற. நாராயணா, ஏய் ஏய் டேய், என்ன ஓரா பேசிக்கிறா?
ஏய், யாரா நீங்க? என் பேரை சொல்ற.
என்னடா ஓரா பேசிக்கிற?
ஏய், வந்திருப்பது எந்த இடம்?
ஏய், சவுண்ட் கொடுத்து பேசுற, சவுண்ட் கொடுத்து பேசுற வேலை போங்க, அவங்க வேலையை பாருங்க, போங்க.
ஏய்,
உள்ள போய் என்ன வேலை பார்க்க போற?
ஏய், அவன் பையன் எடுத்து மடிச்சு வைக்கிற துணிலாம் அவன் மத்தி எடுக்கிறான் அடிக்கிறதுக்கு.
டேய், எனது வீரத்தை பத்தி சொல்லு, பயந்துருவான்.
வந்திருப்பது யார் தெரிகிறதா? இவன் தான் புண்டா சூரன்.
என்ன?
அச்சா அச்சாதான் வருது பண்டா சூரன்.
பண்டாசூரன்.
பண்டாசூரன்.
இவன் எப்படி விட்டா தெரியுமா? வீராதி வீரன், சூராதி சூரன்.
வீரன், சூரன்,
இங்கேயா வருவா அப்போ? அவ்வளவு இடங்குது, இங்கேயா வர முன்ன இங்க வச்சு எழுதிக்கிறான் பாருடா.
ஒரு ஒரு வீரம், ஒரு அவா.
புது வீட்டுக்கு ஏன் பூச்செடி எவ்வளவு பொம்மை அடிச்சு வைப்பாங்க, அது மாதிரி. வீராதி வீரன், சூராதி சூரன், பேரன்.
சூரன்.
சொராகாராடா.
வீரா புறா போறாங்கடா.
ஏய், என்ன தேடி வந்த காரணம்?
டேய், இதை விட யாரு உதவாங்க?
உடம்பு ஊர்ல எடுத்துக்குது, உடம்பு ஊர்ல எடுத்துக்குது, உதவாங்க மலானு உரம் வெட்டி திறம் வெட்டி வந்திருக்கிறோம்.
ஏய், எனது வீரத்தை இன்னும் பெருமையா சொல்லு.
ஆமா, இவர் எப்படிப்பட்டவர் தெரியுமா?
எப்படிப்பட்டவர்?
துள்ளி ஓடுவதிலே மான்குட்டி. அப்படியே அப்படியே நிக்கிறான் பாரு. அங்கே தானே நில்லுண்ணா.
டேய், ஒரு நீ சொல்லும் போது எனக்கு பெருமையா ஒரு உற்சாகம் ஏற்படுகிறது.
அங்கே அங்கே சரிதானா?
உற்சாகம் தானே.
துள்ளி உச்சா வருதா?
ஏய், உற்சாகம்.
உற்சாகம் உற்சாகம் சேர்ந்து அதுவும் வந்துரும் பாரு. கம்முனு. இவர் துள்ளி ஓடுவதிலே மான்குட்டி,
வான்குட்டி,
மான்குட்டி,
பதுக்குவதிலே புலிக்குட்டி.
புலிக்குட்டி.
புலிக்குட்டி,
டிராக்டர் தம்பி ஏத்துக்கணும் அவன் மேல சாப்பிட்டு அப்படியே கம்முனிறானா பின்னால பின்னால போயிட்டு வச்சுக்கிறேன்.
கிட்டா
ஆ தெரியாப்பா டென்ஷன் ஆயிடுவேன் நான். அப்புறம் எதுல விட்டேன்னு தெரியலையா?
டென்ஷன் ஆயிடுவேன் நான். அப்புறம்
ஆ டென்ஷன் ஆகுது. துள்ளி ஓடுவதிலே மான்குட்டி, பதுக்குவதிலே புலிக்குட்டி, பாய்வதிலே சிங்கக்குட்டி, குன்றத்திலே கம்பளி இவர்தான் பன்னிக்குட்டி.
வீடுல சிகரெட் அதான இதுவா வீரம் மழையா? டேய் கருமதி சோதப்பையா,
ஏய், யாரா நீ? எதுக்கு வந்த?
நான் யார் தெரியுமா?
யாரு?
நான் பண்டாசூரன்.
ஒன்னா சூரன் வந்த காரணம்?
வந்த காரணம் என் மனதில் ஒரு சந்தேகம்.
ஐயாயிரம் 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 ரூபாய் துட்டு வேணும். ஐயாயிரம் ரூபாய் துட்டு.
அப்படியா?
ஆமா.
ஓய்வு வெளியிட்டோம், ஓய்வு வெளியிட்டோம் தர.
ஆ நீயே வாங்கி தான் தரணுமா?
ஏய்,
அட போடா.
என் மனதில் ஒரு சந்தேகம். அந்த சந்தேகத்திற்கு விடை தெரிய வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த வைகுந்தத்தில் ஆடி வந்திருக்கிறேன்.
சந்தேகமா?
ஆமா, என்ன சந்தேகம் தெரியுமா?
என்ன சந்தேகம்?
யாரை கேட்டு பத்து ரூபாய் ஏற்றினார்கள்? நூத்தி முப்பத்தஞ்சு ரூபாய் இருந்தது நூத்தி நாற்பத்தஞ்சாக ஏற்றி வைத்திருக்கிறார். யாரை கேட்டு ஏற்றினார்? குடித்தவனை கேட்டாரா? குடித்தவன் வயிறு எரிகிறது, எங்களை கேட்டு இருக்க வேண்டும், பத்து ரூபாய் ஏற்ற வேண்டுமா என்று. எவ்வளவு காண்டாக இருக்கிறது.
இந்த கேள்வி யாரு தெரியுமா கேட்கணும் நீ?
ஏய்,
டேய் வாடாங்க.
எதை பத்தி பேசுகிற நீ?
இந்த கேள்வி யாரு கேட்கணும்?
யாரு?
உன்னை படைத்தது யாரு?
என்ன படிச்சது எங்க அப்பா அம்மா.
டேய், ஏன் நாங்க ஒப்ப
ஆமா, முன்ன உங்க அப்பா உங்க அம்மா என்ன படிச்சாங்க.
ஏண்டா, என்னுடைய மகன் இருக்கிறானே, படைக்கும் தொழில் கற்றவன் யாரு?
ஓ
பிரம்மதேவன். அவனோடு சென்று கேள்ற போடா.
அவர் பட்ட பாடு இவருக்கு தெரியாது படுக்குது.
டேய், ஏண்டா எதை பத்தி பேசுகிற நீ?
அவர்கிட்ட கும்பல் வாங்கி நாங்க உட்காந்துக்கிறாரு. அதானே சரக்கு நூத்தி முப்பத்தஞ்சு ரூபாய் எடுத்து ஒரு ரூபாய் ஏத்தலாம், இல்ல இரண்டு ரூபாய் ஏத்தலாம், பத்து ரூபாய் ஏத்தினா என்ன செய்வான் ஒரு குடிமகன்?
டேய், ஏண்டா அதுதான் வேலையாத்துறாங்க தெரியுது. அந்த கருமத்தை என்ன குடிக்கிறீங்க?
காலையான தாக்கா இருக்கிறியா?
ஏண்டா குடிச்சு குடிச்சு வயிற கருத்தீங்க குடிகார நாய்களே?
அப்பா அம்மா வந்துக்கிறாங்களா?
இல்ல, ஆஹா,
வரலையா? காலையில அண்ணா என் தாக்கா இருக்கிறா ரமேஷ் அண்ணா எங்கனா பிளாக்ல இருக்குதா பாருண்ணா, இருநூத்தி நாற்பது ரூபாய் கூட பரவாயில்ல, வாங்க வாங்கன்னு கூட நடக்கிறேன். இவரு கேட்கிறேன்.
இப்பவே போன் பண்ணி வாங்கி வச்சிட்டாடா.
மாடையா
அதை இவன் பார்த்து விட்டு இருக்கிறான். வாங்கி வைத்ததை அவன் பார்த்து விட்டு இருக்கிறான்.
டேய், ஏண்டா அதுனா நூத்தி முப்பத்தஞ்சு, அதுனா நூத்தி நாற்பத்தி அஞ்சு, ஒரு அஞ்சு சோச்சிமா சொல்லிங்கிறான்.
ஆமா, கவர்மெண்ட் ரேட் என்னவோ நூத்தி முப்பது நூத்தி நாற்பது தான்.
நூத்தி நாற்பத்தா?
அந்த அட்டைப்பட்டி பிரிச்சு இப்படி எடுத்து கொடுக்கறதுக்கு அஞ்சு ரூபாய். ஏமா அம்மா தாலி இறக்கத்தியா? ஏற்கனவே பத்து ரூபாய் ஏத்துறேன்னு வைத்தியத்தில் இருக்கிறேன். இதுல வேற அஞ்சு ரூபாய் இவங்க யார ஏத்துறாங்க? கேஷ் வாட்டர் வாங்கணும், சைடிஸ் வாங்கணும், எவ்வளவு வேலை இருக்குது?
ஏய், அவனை பத்தி நீ என்ன சொல்ற? நீ ஏன்டா அங்க போற?
எங்க நான் ஏன் சொல்றேன் போறேன், சும்மா இருக்கிற பையன்.
நீ அங்க போற? கூப்பிடுறாங்களே என்ன உன்னை?
டேய், என் மீது ஒரு சந்தேகம். இந்த உலகத்தில் உயர்ந்தவர் சக்தியா அல்லது கங்கையா?
ஆ அதேதான். ஆ கங்கையா.
அடடடடடே, இந்த சந்தேகம் தீர வேண்டும்.
ஆமா உண்மை
அதற்காக என்னை தேடி வந்திருக்கிறேன். இந்த சந்தேகம் தீர வேண்டும் என்றால் நானே உரைத்து விடுகிறேன்.
சொல்லு.
இந்த உலகத்திலே சிறந்தது யார் தெரியுமா?
யாரு
யாரு?
கங்கையே சிறந்தவள்.
மாட்டிக்கினாண்டா கோபாலு?
ஆமா.
குமாரே குமாரே குமாரே
ஏய்
மாட்டிக்கினியா குமாரே மாட்டிக்கினியா குமாரே குமாரே குமுர்னு.
ஏய், நான் என்ன சொன்னேன்?
ஓ நீ வைடாத நீ வை.
ஏய் ஏய் ஏய்
வெற்றி.
அடே மணியாசுரா, உனக்கு அழிய காலம் நேர்ந்து விட்டதுடா மணியா.
நான் யார்? இருடா. டேய்,
அரக்க பதறி அழி போறேன். போனது போகட்டும், போனது போகட்டும்.
யாருன்னு சொல்ல இருடா.
குமாரே பேசக்கூடாது குமாரே.
ஓ குமாரா,
ஆமா குமாரே.
யாரு?
போனது போகட்டும் இனியாகிலும் நீ புத்தியாய் வாழ்ந்திடடா
டேய், யாரா நீங்க? எதுக்குடா அடிக்கிறீங்க?
மகான் பாவம் மகான் பாவம்
மனிதா.
பகவான் அடிக்க கூடாது.
பகவான் குடி.
என்றாக பாவோ தன்னையே அழித்திடும்.
யாரடா ஏய் போடு
நானிலும்
என்றாக பாவோ தன்னையே அழித்திடும். என்னை செய்யார்
என்னைவதை செய்யாதே,
குமாரே.
போனது போகட்டும் இனியாகிலும் நீ
பகவான் பாவம்.
பகவான் பகவான் பாவம் பகவான் அடிக்கூடாது.
மனிதா.
ஏய், அடிக்கிறாங்க. யாரு? டேய் டேய் டேய், யாரு என்ன தெரியாது.
வாழ்க்கையில் பல துன்பம் கொண்டது உனக்கு.
வாங்கடா வாங்கடா.
குழுல லோன் தர்றாரு, நான் வாங்குறேன். ஒரு ஆம்பளை.
பேசும்போது பொம்பளை சாபம் விடுற.
இவன் யார் என்றே தெரியவில்லை, இப்படி அடிக்கிறானே.
குமாரே கம்முனு குமாரே குமாரே கம்முனு குமாரே, அடி வாங்க முடியல கம்முனு இருந்துரு.
டேய் டேய், யாரா நீங்க? எங்கிருந்தா வரீங்க? அரக்க பதறி அரக்கணுங்களே நீங்களா?
யாரு பத்துருக்குதுன்னா கம்பியில வேலை போவாது. என்னடி ஓர வண்டிக்காரி முண்டை, ஓர வண்டிக்கார முண்டை.
துஷ்டனி துஷ்டி. அடடா,
லட்சுமி லட்சுமின்றாங்களே, இருக்கிற வீட்டுக்கா பாருங்க. என் வீட்டுக்கு ஒரு நாலு நாளைக்கு வரத்தானே லட்சுமி வந்தா மொத்தம் வந்துருந்தாங்க.
எதுக்குடா?
ஏண்டா
ஆ வருவேன்
என்னடா
ஒரு நாளாவது என்ன நீ நினைச்சியா?
வரும்டா,
என்ன நினைக்கலையடா பாவிடி.
நினைச்சா தானே வர்றதுக்கு.
நினைக்காத நினைக்காத நாள் இல்லையே, வரமாட்டியே, இருக்கிற வீட்டுக்கே போறி.
என்ன நினைச்சா தானே நான் வருவேன். ஐயோ எங்கடா அம்மா லட்சுமி எங்கடா நினைச்ச? எங்க நினைக்கிறேன்னு நீ?
வாய் முண்டை பூ தான் கூப்பிட்ட லட்சுமின்னு.
எதுக்கு கூப்பிட்ட?
ஆ அடிவாங்க இவங்க கூட ஓர வஞ்சிருக்காரங்க.
அடி வாங்குறதுக்கு கூப்பிட்டியா? என்ன
என்னடா
என்னங்க திருப்பதிக்கு வர்றாங்களே, எவ்வளவு செலவு பண்ணின்னு கடன் வாங்க வாங்கிட்டு வர்றாங்க. நேரா வந்து பார்க்க விடுறேன்னா குடோல அடிச்சிடறாங்க. ஒரு நாள் ரெண்டு நாள் அடிச்சிடறான். அடிச்சுட்டு ஒரு குடோல திறந்து விட்டா பரவாயில்ல, பத்து குடோல திறந்து விடுறான். ஆடு மாடு போய் சாயுது, அது மாதிரி சாயுது. அட குடோல உட்காந்துக்கிறமே, எங்கன்னா ஒரு தமிழ் படம் போடக்கூடாதா? அது ஒரு தெலுங்கு படம் போட்டு கடையில புள்ளையில கிடக்கு.
இவனை சொல்லி தவறு இல்லடா, இவனை சொல்லி தவறு இல்ல.
ஆமா,
ஆமாண்டா.
வியாபார வெயில்ல கஷ்டப்பட்டு வேர்வை சிந்தி சம்பாதிக்கிற பணம் தேங்கடா, குடும்பத்துக்கு செலவு பண்ணுங்கண்ணா.
பெத்தவங்களுக்கு செலவு பண்ணுங்க.
இந்த மக்கள் முட்டாள் மக்கள் என்ன செய்கிறார்கள்?
ஆமா,
இந்த நாடு பயணம் போறாங்கடா, புட்டாசி மாசம் ஆகக்கூடாதுன்றாங்கடா.
நாராயணா கோவிந்தா ஏழுகுண்டாடா,
பட்ட பட்ட நாமத்தை போட்டுக்கினேன் இந்த கருமிஞ்சி சோதா பையன் பேதா பையன் பொட்ட பையனை பாக்கிறதுக்கு போறாங்க.
ஏழுகுண்டாடா வெங்கட்ரமணா கோவிந்தா கோவிந்தா.
அவனுக்கு இங்கெல்லாம் உட்காரத்துக்கு இடம் கிடையாது. ஏழு மலை தாண்டி போய் உட்காந்து பாரு ஆந்திராவில.
அப்படி உக்காந்துக்கிறாரு, உட்காரு. அப்படி போய் அப்படி போய் டேங்கா உட்கார வேண்டியதானே. அங்கேயே
ஏய், என்னோட பக்தர்கள் என்னை தேடி வருகிறார்கள்.
தேடி வரவங்களுக்கு என்ன சும்மா லட்டா கொடுத்துக்கிட்டு இருப்பேன்.
ஏண்டா
ஒரு பாதுஷா
பாடுசாவா?
பாதுஷாவா?
டேய் பாதுஷா,
ஆ பாதுஷா, ஒரு ஜாங்கிரி, ஒரு ஜிலேபி, ஒரு மைசூர் பாக்கு,
டேய் மடையா,
ஒரு ஓட்டடை, ஒரு முறுக்கு.
டேய் அதெல்லாம் கொடுப்பாங்க.
ஏங்க வெறுப்பா இருக்கிறதுக்கு முறுக்கு சாப்பிடலாம்.
டேய் அப்பெல்லாம் லாட்டா அந்த பெருசு இருந்துச்சு, இப்ப சைஸ் கொஞ்சம் போச்சு.
இப்ப சைஸ் குறைச்சிட்டாங்க ஐயா. ஆ
ஏன்னா பணம் ஏற ஏற பொருள் தரம் குறையுது.
ஆ குறையுது. ஆ
டேய் அதெல்லாம் கிடையாது நாடி.
உன்னுடைய மகிமை தெரியாமல் பேசிக் கொண்டிருக்கிறாய்.
இந்த மக்க போகிற மக்கங்க மக்க கூட்டம் இவன் சும்மா அனுப்புறான்.
ஆ
மத்த பேர் தாலி ஆத்துன்னு தான் அனுப்புறான். இவன் ஒரு தாலி ஆத்து பையன்.
காலி எடுத்துக்கினா அவட மொத்தத்தையும் வயசு அனுப்பிச்சிடுறான்.
டேய் அது மட்டும் கிடையாது, மொத்த முடியும் புடுங்குறான்.
மொட்டையா போங்கடா
இவன் ஒரு மயிரை புடுங்குற கடவுள் இவன்.
குடிக்கணும் மொட்டையா. ஆ
ம் டேய் அப்பேற்பட்டவன் இவன் யார்? எப்பேற்பட்டவன் தெரியுமா?
நெருங்கி போச்சு நேரம்.
பத்மாசூரன்.
ஏய் எங்களுக்கு தெரிஞ்சு தாண்டா வந்துக்கிறேன், நெருங்கி போச்சு.
அது அப்படியா?
யாரு யாருடா?
அதானே கேட்டேன்.
என்னங்க இவனுக்கு நேரம் நெருங்கி போச்சு, அதனால நம்ம தேடி வந்துக்கிறேன்னு சொல்ல வந்தேன்.
எதுக்கு வெறி பூசினார்? ஆ அப்படி சொல்லடா என் சிங்கக்குட்டி.
ஒதுக்கத்துறான் பட்டுன்னு அடிச்சுடுவேன். பேசினே பட்டுன்னு அடிக்கிறேன்.
டேய் பத்மாசூரன் என்ற சூரனாகப்பட்டவன் ஈசனை கோரி கருதம் இருந்தான்.
ஆ பத்மாசூரன் ஏய் எதற்காக?
ஈசனை கோரி கருதம் இருந்தவனை வரம் பெறுவதற்காக ஈஸ்வரன் இவனுடைய பக்தி நிலை கண்டு கண்முன்னே காட்சி கொடுத்தான்.
ஆ என்ன வரங்க? ஆ காட்சி கொடுத்தார்.
பக்தா பத்மாசூரா, மழை என்று பாராமல், குளிர் என்று பாராமல், வெயில் என்று பாராமல், கல் என்று பாராமல், இரவு என்று பாராமல், பகல் என்று பாராமல், அல்லும் பகலும் அறுபது நாளையும் ஓம் நமச்சிவாயம் நமச்சிவாயம் என்று என்னுடைய நாமதயத்தை துதித்தாய்.
அதானே
மனமகிழ்ச்சி அடைந்து உன் கண்முன்னே காட்சி கொடுத்து உனக்கு என்ன வர வேண்டும் கேட்டான் ஈஸ்வரன்.
காட்சி கொடுத்திருக்கிறேன் ஈஸ்வர.
அந்த நேரத்துல அந்த பத்மாசூரனாகப்பட்டவன்
குமார, ஒரு மனுஷன் நாய் மாதிரி கத்திங்கிறான் அந்த ஆளு. நீ பாட்டு கூப்பிட்டு கிளம்புற, என்ன அர்த்தம்?
இப்படி வா,
ஓ பகவான்
சுவாமி
இப்படி வாடா, அப்படி பகவா
பகவான் பாவம், எனக்காக எனக்காக
டேய், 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 அட போய்கோ.
ஆ
போதும் போதும், பகவான் பாவம்.
டேய்,
அதான்டா என் மனுஷன் சில்லுன்னு ஆச்சு.
என்ன அடித்து விட்டீர்கள்? அடி போக நேரம் வந்து விட்டது.
அப்போ பகவான் பாவம் பகவான்
பகவா பகவா
என்னடா பலு கொடுத்து அடிக்கிறான்?
பேசக்கூடாதுடா குமாரா.
எத்தனை பக்கம் காட்டான் அவன்?
எது சொக்கல்டா உனக்கு கொடுக்கலன்னு
அட போய்கோ.
ஏய்
தாண்டி தானே போ போ, பேசக்கூடாது, கப்பு சுப்பு நிக்கணும்.
என்ன அடிக்கலாமாடா?
என்னது?
நான் யாரு?
யாரு?
ஏண்டா
எப்பேற்பட்டவன்? என்ன அடிக்கலாமாடா?
அப்ப பகவான் பாவம்.
ரெண்டு
ஐயோ,
யாரு எப்பேற்பட்டெல்லாம் சொல்லக்கூடாதுடா. இடம் பொருள் யாவலுக்கு இது போபிய.
ஏய், நீ அழிய போகிறாய். நேரம் நெருங்கி போச்சு உனக்கு.
அப்ப பகவான் பாவம்.
பகவா
என்னடா
சொல்லாதே, எதையும் சொல்லாதே. எத்தனா பச்சாட கும்பிடு போ, இல்லைன்னா உனக்குதான் கும்பிடு.
துணி கொடுக்குற என்னடா இது?
குமாரே கம்முனு இருக்கணும் குமார்.
சுவாமி, உன் லீலை சொல்லுகிறார்கள், கேளுங்கள்.
சொல்லு. இந்த இந்த அம்மாவுக்கு ரெண்டு கேளு, இந்த அம்மாவுக்கு ரெண்டு கேளு.
ஏ அரக்கனே,
லீலைகள் அவன் என்ன பேமானி வேலை செஞ்சான்னு சொல்லிக்கிறான், அவர் லீலையை எடுத்து சொல்றேன் நான்.
டேய்,
சுவாமி, சுவாமி விளையாட்டுறாங்களா?
உலகத்திலே என்னுடைய பெருமைதான் எங்குமே ஓங்கி இருக்கும். அதான் சொல்றான் அவன்.
அவனுக்கு எங்க தெரிய போகிறது?
எனக்கு எங்க தெரியும் போகுது பகவான் பாவம். உனக்கு எதனா வேணுமாமா?
அந்த பத்மாசுரனாகப்பட்டவன் ஈஸ்வரன் முன்னே காட்சி கொடுத்த உடனே எனக்கு என்ன வர வேண்டும் கேட்டான் தெரியுமா?
ஆ
எப்பேற்பட்ட வரம், நான் யார் சிரசின் மீது கை வைத்தாலும்
அவனை என்ன பண்ணா அவனை தூக்கி போட்டு அப்படியே நக்கு சீ நறுக்கு.
நெருங்கி.
குமாரியா
ஏய், இங்க வாடா, உள்ள வாடா.
யாரா யார் கூப்பிட்டா?
இங்க வா. இங்க வா. அவன் ஓட விட்டு உள்ள என்ன பண்ணிக்கிற?
நான் உதவாங்கிறதுக்கு ஒருத்தன் லைட் இஷ்டு பிடிக்கிறான், ஒருத்தன் துணியை தள்ளி பிடிக்கிறான். வேணா உள்ள வந்தாலும்
ஆனா என்னடாவா,
வெளி வந்தாலும் கும்பிடுறான், வெளி உள்ள போனாலும் கும்பிடுறான். அப்பா
ஏய், அவன் ஊர் பக்கத்து ஊர்ல வந்து மாணவர் அடிக்கிறாடா.
நான் யார்?
எங்க நாளைக்கு வாடா எங்க ஊர் பக்கத்து ஊருக்கு.
எங்க ஊர் இப்படிதான்.
வாய்க்கும்
பேசக்கூடாது, கம்முனு இரு.
வயிற்று போச்சுடா.
வயிற்று போச்சா? எனக்கு ஒரு கண்டை கூட.
அதா பப்புளி பாழா உனக்கு ஒரு பத்தா
அவன் தான் பைத்து போச்சுன்னா ஒரு வேளை சுண்ணாம்பு தடவி இருப்பானோ?
எங்க தலை இருப்பான்?
ஆ தட வேண்டிய இடத்துல தடவினா தான் போயிடுவான். ஆ ஓ
டேய், நான் யார் தலை மீது கை வைத்தாலும் அவர் எழுந்து சாம்பலாக போக வேண்டும் என்று வரத்தை கேட்டான் பத்மாசூரன்.
ஆ அப்படின்னு வரத்தை கேட்டா பத்மாசூரன். ஏய் ஏ வரத்தை கொடுத்து விட்டார்.
ஈஸ்வரன் மனமகிழ்ந்து வரத்தை கொடுத்து விட்டான். கொடுத்த உடனே பக்தா வந்தேன், வரத்தை கொடுத்தேன், இப்போதே கைலாயம் புறப்படுகிறேன் என்று உரைத்தான் ஈஸ்வரன்.
ஏ ஆமா. ஏ
அந்த நேரத்தில் சுவாமி, நீங்கள் வர்றம் கொடுத்தீர்கள், அந்த வர்றம் பலிக்கிறதா அல்லது பலிக்கவில்லையா என்று நான் எங்கு சென்று யாரிடத்தில் பரிசோதனை செய்வது?
ஆமா. ஆ அதானே.
ஆகினால் உங்கள் சிரசின் மீது நான் கையை வைக்கிறேன்.
ஆ ஆ அந்த மரம் பழிக்குதா பாரு.
தான் சொல்லுவாங்க ஒரு கிராமத்துல, கிராமத்துல பழமை சொல்லுவாங்க பாரு, மரம் கொடுத்த தலைமையிலே கை வைக்கிறதுன்னு.
ஆமா, தீட்டின மரத்தில் தான் கூறு பாயணும்.
அதுக்கான விளக்கம் தான் இதுல இருந்து ஆரம்பிச்சுதான் அந்த கதை.
ஆ ஆ
அப்படி இருக்கும் பொழுது ஈஸ்வரன் பார்த்து பயந்து ஓடுகிறான்.
ஓடுகிறான், ஓடுறான், செல்கிறான்.
ஓடுறான் ஓடுறான் ஓடுறான். இவன் பின்தொடர்ந்தே செல்கிறான். அப்படி சென்ற உடனே ஐவேலங்காய் ஐவேலங்காய் சரியா கூடியா அந்த ஐவேலங்காய்க்குள்ளே போய் ஒளிந்து கொண்டான் ஈஸ்வரன்.
ஆ ஆமா, கொடிசாமி ஒழிஞ்சுக்கணும் ஈஸ்வரன் திருட்டு கம்மநாட்டு பையன்.
இவன் என்ன செய்தான்? ஆடாக உருவெடுத்து ஆடாக உருவெடுத்து அந்த செடிகளை மேய்ந்து கொண்டே செல்கிறான்.
ஆ ஆ மேஞ்சிக்கினே போறாரு.
இதை பார்த்த இரவம் இருக்கக்கூடிய உமா பார்வதா என்ன செய்தார்?
ஆ
அண்ணா கண்ணா, வைகுந்த வாசனை நாடி ஓடியாடுறான்.
ஓடியாந்து ஆபத்து ஆ காப்பாத்தணும் ஆ ஆ அண்ணன் தான் தீர்த்து வைக்கணும்.
என் கணவனுக்கு ஆபத்து நேர்ந்து விட்டது, நீங்கள் தான் எப்படியாவது காப்பாற்ற வேண்டும் என்று கத்தி கதறுகின்றான். தங்கைக்கு ஒரு குறை என்றால் அனதான தீர்த்து வைக்கணும்.
ம்
இந்த போட்டப்பன் என்ன பண்றான்?
ஆ ஆ
இந்த உருவத்தை விடுத்து மோகினி அவதாரம் மேற்கொள்கிறான்.
எடுத்தேன் மோகினி அவதாரம்,
உங்களுக்கு நாங்கள் தான் சனின்னு நினைக்கிறேன். கம்முனுக்கிறியா? சொன்ன தப்பு ஐயா சொல்றேன்.
எடுத்தேன் பெண் வடிவம்.
பகவான் பாவம் சொன்னாதான் வாங்க ஒரு பல் தவிர.
பகவான் அந்த நேரத்துல ஒரு பாடல் ஒன்று பாடினேன். என்ன பாடல் தெரியுமா?
என்ன பாடல்?
மனமோகனா. ஏன் அங்க அங்க என்ன போறா?
வாங்கடா விட்டாரா?
மாணவர் அடிக்கிறான் பாவா.
என்ன பாட்டு பாடினா புரியுதா?
மனமோகனா வாரும் மனமோகனா மதிசூதனா வாரும் மனமோகனா மனமோகனா.
ஆ ஆ
ஏய் ஏய் அரக்கனே, அதற்கு அதுல டான்ஸ். மனமோகனா வாரும்.
என்ன மண்ணாளி பாம்பு போற மாதிரி போற? ஏய் அடங்கா. இசு இசு வந்து அப்படிக்குதுப்பா. Right, okay.
எனக்கு நேரம் சொல்லி தரேன்.
ஆ
எப்படி?
இந்த பாடலை பாடினேன். அப்படியே மனமகிழ்ந்து விட்டார், மறந்து விட்டார்.
ஆமா ஆ நீ பாடியதும் நாங்களும் மகிழ்ந்து விட்டோம்.
ஆமா, ஓடி வந்தார்.
பகவான் பாவம்.
கட்டணைக்கு
பாட்டே பாடக்கூடாது, கம்மு நில்றான். ஏயா குமாரியா
என்னை கட்டணைக்கு ஓடி வந்தார்.
மூஞ்சி வேற சுருங்குது, கம்முன்னு இருக்க மாட்டேன்.
கட்டணைக்கு ஓடி வந்தார். நான் வெறுத்து சென்று விட்டேன்.
ஏனென்றால் உன் மீது
முறப்படிக்கிறது ஏன் முறப்படிக்குதா?
ஆமா, அதனால் வேண்டாம் என்று வெறுத்து நின்றேன்.
பகவானுக்கு பகவானுக்கு என் மேல வெறுப்பு தான் வரலையா? முறப்பு தான் அடிக்குதா?
முறைப்படுகிறது.
முறப்படிக்குதா?
ஆமா.
பகவான்
ஐயோ
முறப்படிக்குது. இதெல்லாம் கேட்டாங்களா
அந்த நேரத்தில் மோகினி அவதாரம் எடுத்து ஒட்ட அவதாரம் பெண்ணாக உருவெடுத்து அவனிடத்திலே சென்றான்.
பொம்பளை வேஷம், பொம்பளை வேஷம்.
அதை பார்த்தான் அந்த பத்மாசூரன். அடடா, இந்த உலகத்தில் இதுபோல் பெண்ணை நான் பார்த்தது கிடையாது என்று ஈஸ்வரனை விட்டுட்டான்.
அதானே
ஏன்னா அரைக்கற்க அரைபுத்தி சொல்லுவாங்க, பெண் சஞ்சலம்.
தெரியுதானே, பெரிய விஷயம் தானே.
யார் சொல்லுவாங்க?
ஏங்க நீ தான் சொன்ன அரக்கனுக்கு அரை புத்தினு, பொம்பளை பார்த்தா சும்மா இருக்க மாட்டான்.
என்ன செய்தான்? ஈஸ்வரனை விட்டுட்டான். இந்த பெண்ணின் மீது மோகம் கொண்டான்.
மோகினி தெரித்துறோம்
பெண்ணே, அடடா, இந்த உலகத்தில் ஒரு பெண்ணை நான் பார்த்தது கிடையாது.
அதானே.
உன் அழகை பார்த்த உன் மனைவி மாறிவிட்டது. வா, நாம் இருவரும் கேட்டென திருத்தோடு சல்லாசமாக இருக்க வேண்டும்.
ஒன்று சேரலாம் அப்படின்னு கூப்பிடுறான் பத்மாசூர.
பத்மாசுரன் கேட்கின்றான். அந்த நேரத்தில் இந்த மோகினி அவதாரம் இருக்கக்கூடிய பகவான் என்ன உரைத்தான்? உன் மீது துர்வாசனை வீசுகிறது, அந்த வாடை வீசுகிறது,
இப்ப சொன்ன மறுப்பு மறுப்படிக்குதுன்னு.
அதான் சொன்னேன் நானு.
ஆ அதான் அதான்.
துர்வாடை வீசுகிறது. ஆகினால் நீ சென்று நதிக்கரைக்கு சென்று நீராடி விட்டு வா, நாம் இருவரும் சந்தோஷமாக இருக்கலாம் என்று இவன் உரைத்தான் மோகினி அவதாரத்தில்.
துருவாட துருவாட வீசுகிறதுன்னு சொல்லலாம் இல்ல சாமி, மறுப்படிக்குதுன்னு சொல்லலாமா? பகவான் பாவம்.
ஏய் அரக்க மதுரை, பொறுப்பு பொறுப்பு ஒரே வேறு நோக்கம்.
இருந்தா இருந்தா ஆனா உன் மனைவி மாதிரி யாருக்கும் அமையாது.
ஏன்
கணவன் அடி வாங்கினாலும் கம்முன்னு நிக்குது. லட்சுமி பாவம், லட்சுமி பாவம்.
டேய் அடிக்காதடா,
வாரி இப்படி,
வாமா, ஏய் வாங்கி வைப்பா, உடம்புக்கு நல்லது.
என் கண் முன்னே அடிக்க கூடாது.
நாங்களாம் எவ்வளவு வாங்குறோம்.
வாரி
சுவாமி
அவனுக்கு அழிய காலம்.
அதேதான் சாக போறீங்கடா நீங்க.
என்ன ஆரம்பிச்சு அதான் சொல்லிட்டு அந்தம்மா சாப்பிட்றமா, நீ தான் குச்சி அடிச்சுன்னு வாங்கிட்டு வாயா.
ஆமாண்டா,
இப்படி வா, வா அப்படி.
நிச்சயம் நிச்சயமா சாக போறேன். விதி முடிந்து விட்டது, மூக்கு நீண்டு விட்டது.
யாருக்கு
பாருடா மனைவி உன் முகத்தை நன்றாக
நான் தலைமையில அமர்ந்து விட்டது. கண்ணாடி பார்த்தா தானே, அந்த கண்ணாடி வச்சு போடு.
அப்படி மாடு.
அப்படியா?
டேய்
ஓ டப்புன்னு ஒத்துக்கிறா பாய். சரி வா.
டேய், வீசுகிறது.
ஏ திருவாடை வீசுதுன்னு சொன்னா ஏ
நதிக்கரைக்கு சென்று நீராடிட்டு வந்தால் நாம் இருவரும் சந்தோஷமாக இருக்கலாம் என்று உரைத்தான் மோகினி அவதாரத்தில்.
இருவரும் ஒன்று சேரலாம் இவன் சொன்னான்.
அவன் என்ன செய்தான்?
ஏ ஏ குளிச்சுட்டு வாணுன்னு சொல்லிட்டான்.
இவனுடைய மாயக்கண்ணவன் இவனுடைய
ஏ ஏ எங்கேயும் தண்ணி இல்லாத பண்ணிட்டான்.
இவனுடைய மாயத்தன்மையினால் எங்குமே நீர் இல்லாத மாதிரி செஞ்சான். ஆமா, அப்படி செய்தவுடனே அலைந்து திறந்து பார்த்தால் எங்குமே நீர் கிடைக்கவில்லை.
ஏ ஏ திரும்பி வந்தான்.
என்ன செய்தான்? ஓடி வந்தான். பெண்ணே, எங்குமே நீர் கிடைக்கவில்லை, வா, நாம் இருவரும் சந்தோஷமாக இருக்கலாம் என்று உரைத்தான்.
ஏ ஏ ஏ
அந்த நேரத்தில் மாட்டு குளப்படி சொல்லுவாங்க பாரு,
ஆமாங்க, எங்க தண்ணி இல்லாம மாட்டு குழப்பத்துல தண்ணி இருக்கும், கொஞ்சோண்டு இருக்கும்.
நிலத்துல மழை பெஞ்சு முடிச்ச உடனே நிலத்துல இருக்கிற தண்ணி எடுத்துட்டா கூட மாட்டு குளப்படியிலையும் ஆட்டு குளப்படியிலும் தண்ணி இருக்கும், சிறிதளவு இருக்கும்.
ஆ ஆமா, ஆ சிறிதளவு இருக்கு ஐயா. ஆமா, ஆ குளிக்கலனாலும் பரவாயில்ல ஆ
ஆகினால் நீ நீராட விட்டாலும் சிறிதளவு எடுத்து தலையில் தெளித்துக் கொண்டு வா என்று உரைத்தான்.
அப்படின்னு சொன்னா.
தேய்த்து விட்டு வந்து விட்டால், ஏன்னா ஏதாவது கெட்ட அளவுக்கு போயிருந்தாலும் தண்ணீர் தெளிச்சுட்டு போறாங்கன்னா காரணம்.
ஆ ஆமா ஆமா.
அது தெளிச்சுட்டா அந்த எல்லாமே சகனம்லாம்
ஆ
எழுந்தது தெரியல.
நீங்கிடும்.
ஆ
அப்படி பொழுது என்ன செய்தான்? இந்த பெண் இருக்கக்கூடிய மோகத்தினால் எடுத்தான் நீரை எடுத்து தலைமலை வச்சான்.
ஆசையினாலே ஆ ஆ அவன் தலை மேலே அவன் கை வச்சா எந்தி சாமலா போட்டான்.
ஏந்தி சாம்பலா போயிட்டான். ஞாபகம் கிடையாது, பெற்ற வர்றோம் பெண்
அட கப்பனாட்டி. ஆ
அரை புத்தி அரை புத்தி.
மீது மோகம், ஏறி சாம்பலாகிட்டான்.
ஆ ஆ
ஈஸ்வரன் என்ன செய்தான்? ஐவேலங்காயிலிருந்து வெளியே வந்து பார்த்தான்.
அவன் செத்த பிறகு வெளியே வர்றான் ஏந்து.
வந்து பார்த்த உடனே இந்த உருவத்தை மோகினி அவதாரத்தை பார்த்தானே, அவனுக்கு என்ன ஆச்சுன்னு தெரியல.
ஆ ஆ அட பாய்.
அடடா, என்ன அழகு என்ன அழகு, வா நாம் இருவரும் கெட்டெடுத்து உல்லாசமா இருக்கலாம் என்று அனைவரும் இருவரும் ஒன்று சேர்ந்தார்கள்.
ஆ ஆ ஆ
அப்படி சேர்ந்தவுடனே அந்த விந்தாகப்பட்டது விரிவாகப்பட்டது, பெருக்கெடுத்து பிரிட்டெடுத்தது.
ஆ ஆ
அந்த நேரத்தில் இந்த விந்தாகப்பட்டது பூமி தேவி மீது வீழ்ந்து விட்டால் பூமி மீது வீழ்ந்து விட்டால் கலகத்தை ஏற்படுத்திய மாறு ஆகினால் கைகளிலே ஏந்தி கொண்டார்கள்.
ஆ ஆ ஆமா, கையிலே பிடிச்சிட்டாங்க அத.
ஆமாம், கையிலே ஏந்தி விந்தாகப்பட்டது குழந்தையாக மாறியது.
ஆ ஆ ஆ
ஆகினால் கையிலே கிடைத்த குழந்தைக்கு கைலாரப்பன் என்று பெயரை சூட்டினார்.
ஆ கையனாரப்பன்.
அப்படி பொழுது அந்த குழந்தை கொண்டு வந்து பம்பா நதிக்கரில் விட்டு வந்துட்டாங்க, விட்டு விட்டார்கள்.
ஆ ஆ அவங்க விட்டாங்க. ஆ
அப்படி பொழுது அந்த குழந்தையாகப்பட்டது எழுந்து ஐயோயோ எப்பா யாருமே காணுமே, ஐயோயோ எப்பா ஐயோ எப்பா ஐதிச்சு பாரு.
ஆ யாருமே காணுமே. ஆ ஆ அங்க தூய்மை கேரளாவில் போட்டாங்க அவரு.
அந்த குழந்தைக்கு ஐயப்பனு பேர் வச்சிட்டாங்க. கேரளாவில் போட்டாங்க.
ஆ
அப்படிப்பட்ட சதி சேலை செஞ்சவன் இவன் பேச வாடா அப்படி
ஆம்பளை ஆம்பளை சேர்ந்து குழந்தை பெற்றுக்கணுவன்.
ஏய்
ஆடா டேய் குமாரு, அந்த மாரி தான் நடக்கூடாது சொல்லிக்கிறேன் உங்ககிட்ட.
நடக்கிறான் பாடுறா, நடக்கிறான் பாடுறா, எப்படி நடக்கிறான் பாடுறா.
சார்லி சாப்ளின் மாதிரிலாம்
என்னடா வா?
ஏய், கரத்தில் விலகட்டி அடைக்க வேண்டும்.
ஆ
ஏய்,
யாருக்கு
யாருக்கா?
இந்த உலகத்தில் உயர்ந்தது யாரு?
யாரு கருத்துல?
யாருக்கு விலங்கு?
உலகத்தில் உயர்ந்தது யாரு?
டேய்
ஏய்
உலகத்தில் உயர்ந்தது யாரு?
யாரு கருத்துல?
லேதுடா லேது.
என்ன லேது?
லேதா?
ஏய் விலங்கு லேதுடா லேதுடா.
என்னடா லேது?
ஆ கமுட்டுண்டு.
ஏய் ஏమి நோர் வழிது லேதுடா
ஆ போச்சேస్తావు. ஆ போச்சேస్తావా?
என்னடா நூறு
லேது
பண்ண பட்டுக்கிறியா?
வீரன்றா?
நோர் போயிடா.
நூறு
ஏய், நான் நூறு சம்பளம் சேர்த்து கேட்கலாம், நூறு வீரன்றா?
நூறு ரூபாய் நூறு பேருன்றா.
வாய் மூடுங்கடான்னு.
வாயை மூடுங்கடா என்று தெலுங்கிலே சொல்கிறாயா?
ஆமா.
எங்க வர வேண்டும்?
ஆ பாதாள சிறைக்கு
எங்க வர வேண்டும்?
கரத்துல விலகட்டி இழுத்து
சிறைச்சாலை.
ஏய் வந்து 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 வந்துடா.
வந்துடா.
ரொம்ப கஷ்டமாகுதுப்பா. மழை தண்ணி இல்லை. நாற்பது ஏக்கரா வச்சுக்கிறேன், இருபது ஏக்கரா கரும்பு, இருபது ஏக்கரா மல்லாட்டை போட்டுருந்தோம். மல்லாட்டை புடுங்கலான்னு பாக்குறேன், தண்ணி இல்லை. மழத்துல காஞ்சி போச்சு பூமி. அம்மா எங்கையம்மா எங்க தாங்க இல்லை தெரியும்மா. மல்லாட்டை புடவனம்மா, கையில கூட காசு இல்லம்மா. மல்லாட்டை பிள்ளை கம்பியில போட்டாதாம்மா எனக்கு காசு. அம்மா எங்க இருந்தாலும் கொஞ்சம் ரவை பேயுமா கொஞ்சம். அம்மா தாயே அம்மா தருணம் அம்மா
ஆ
சரியே அம்மா ஏன் தாருணா
ஓ தருணமம்மா கங்கையம்மா நீயோ
ஓட்ட நல்ல தாயே பெண்ணுனார் ஐயா நீ ஓடி வர
ஓ ஆ
கங்காமா உனக்கு கவுனமே அம்மா வருகூரம்மா.
ஆ
தேவை மேலே வைத்து காத்திருந்தோம்.
கவனங்களே வருகுதம்மா.
அயோதாய நீ அக்காரோ தங்க தங்க யாரோ நீ அஞ்சு ரெண்டு ஏழு பேரும்.
ஓ
அம்மா அம்மா தாயே அம்மா அம்மா ஐயோ அம்மா தாயே நீ புடிங்கிறம்மா, நீ இருபது ஏக்கரம் புடிங்கிற நான் மொத்தம் மலாட்டி போட. அம்மா சந்தோஷம் தாயே, எனக்கு சந்தோஷம். இவ்வளவு பேஞ்சு இவ்வளவு பேஞ்சு இது போதுமா கங்கம்மா தாயே, நீ நல்லா இருப்ப, எங்க நல்லா இருப்ப.
டேய் டேய், என்ன பேர் சொன்ன?
யாரா கங்கம்மா கங்கையம்மா.
கங்கா.
ஏய் ஜோடியா பையன் என்னத்துக்கு வச்சுக்கிறா?
டேய்
அடாங்கம்மா அம்மா வச்சுன்னுக்குறா. இவன் யாருறாமா?
டேய் டேய், என்ன சாமி கங்கம்மா
கங்கையம்மா.
அண்ணன் என்ன சாப்பிடுறாரு?
கங்கம்மா சாமி கும்பிடுற கங்கம்மா.
அண்ணன் என்ன சாப்பிடுறாரு?
டேய் வரா.
முழுக்கு பிஸ்கெட், முழுக்கு பிஸ்கெட்டு.
டேய், என்னடா பல்ல கரகரி ஆகுது?
என்ன என்ன ஸ்டார்டிங் காயில் போட்டா?
ஸ்டார்டிங் காயிலா?
ஆமா.
அதுலடா ஸ்டார்டிங் காயில. ஐயோ ஐயோ, டேய் ரெண்டு வாசனை வந்துறானா?
ஏய் என்ன கசகசா?
ஸ்டார்டிங் காயில என்னடா கசகசவா?
ஆமா.
டேய் எனக்கு ஒண்ணுமே புரியல.
ஐயோ ரெண்டாம் காட்டம் கடை போலிக்கிட்டீங்க.
டேய் விளக்கமா சொல்லுடா.
இப்பெல்லாம் கிடைக்கிறது இல்லைங்க, அரிய பொருளா இருக்குது அது இப்போ.
ஐயோ அப்படியா?
ஆமா, போலீஸ் ரைடு வேற. கடையில போய் எப்படி கேட்கணும் தெரியுமா?
ஏய் கடை தான் கிடைக்கும்.
சவுண்ட் எல்லாம் கேட்க கூடாது. ஆமா, கடையில போய் எப்படி கேட்கணும் தெரியுமா?
ஏ எப்படி?
கடைக்கார கடைக்காரன்டா
ஏ
கடைக்கார கடைக்காரா முறுக்கு முறுக்கு எடுத்து வாயில கடைக்காரர் கொட்டி விட்டாரு. அங்கே துணுங்க. ஐயா ஒரே வார்த்தை கேட்கணும், கடைக்கார.
ஏ கடைக்காரா.
அவ்வளவுதான்.
ஏ
லைனுக்கு வர்றா, லைனுக்கு வர்றா, இப்பதான் லைனுக்கு வர்றேன்.
ஏ ஏ
ஒர்க் அவுட் ஆகுது, ஒர்க் அவுட் ஆகுது அப்படின்னு சொன்ன உடனே அவர் அப்படியே வெளிப்படையா எடுத்து கொடுக்க மாட்டார்.
ஏ
உள்ள ஒரு பேப்பர்ல மச்சி நம்ம கிட்ட தெரியாம சந்திரி பண்ணாத கொடுப்பாரு.
அப்படியே வாங்கி நைஸா பாக்கெட்ல போடணும்.
அப்படியே வாங்கி பாக்கெட்ல வச்சுக்கின்னு கடையாண்ட போடக்கூடாது. கடை விட்டு கொஞ்சம் தூரம் எட்டு வந்துடணும்.
ஏன் கடையில போடுற?
ஏய் அந்த மூளை கிள்ளி போட்டனா போலீஸ் வந்து பார்க்காத.
ஓஹோ, அதனால
ஆ கடைக்கார பிடிச்சி விடுவாங்க. கொஞ்சம் தூரம் வந்த உடனே அந்த பாக்கெட்டை பிரிக்க வேண்டும்.
எப்படி
ஆ பேப்பர் எடுத்து கடாச்சு அந்த பாக்கெட்டுக்கு அந்த மூளையாக கடிக்க வேண்டும்.
என் நடுமையில கிழிச்சா?
நடுவுல கிழிச்சா போல போல கொட்டுண்டா.
ஓஹோ, மூலையில் கிழிக்க வேண்டும்.
ஆமா, கிழித்து சிறிதளவு உள்ளங்கையில் கொட்ட வேண்டும்.
உள்ளங்கையில் சிறிதளவு ஒட்ட வேண்டும்.
ஆமா, கொட்டிய உடனே கட்ட விரல் இருக்கிறது அல்லவா, இந்த கட்ட விரலால் நுமிட்ட வேண்டும்.
ஆமா,
கச்ச கச்சா கச்ச கச்சா என்ன கெவுரு கவுத்துறா நுமுட்டுறாங்க, கெவுரு கவுத்துறா நுமுட்டுறாங்க.
நிமித்த சொன்னேடா.
ஏ ஒரே விரலால் தான் நுமுட்டான்.
ஆ, நிமித்த வேண்டும். ஆ, உருட்டுனா உருளையாக மாறிவிடும்.
ஆ சும்மா அப்படி ரெண்டு உருட்டு உருட்டுனா அப்படியே உருளி ஆயிடும். உதட்டை இழுக்க வேண்டும், உள்ளே வைக்க வேண்டும்.
இழுக்க வேண்டும். வைத்த உடனே
அரை மணி நேரம் கழித்ததும் கொய கொயன்னு ஆகும். அப்பொழுதுதான் ஆள்காட்டி விரலுக்கு வேலை இருக்கிறது.
என்ன செய்ய வேண்டும்?
ஆள்காட்டி விரலை எடுத்து நோண்டி கீழே போட வேண்டும். பக்கத்தில் யாராவது இருந்தால் அவர் மீது தொடக்க வேண்டும்.
ஏண்டா
அப்படியே தண்ணி காட்டா விரல விட்டு தண்ணி மொண்டு கொண்டு கொடுக்குறேன்.
உள்ள வந்து தண்ணி கேக்குற அப்படிதான் கொடுத்துருக்கிறியா?
விரல விட்டு தான் மொண்டு கொடுக்குறேன்.
மாட்டியா?
என்ன யாரு தம்பி? யாரு மணியா?
ஓ, நான் ஒரு விவசாயி.
யாரு?
விவசாயி.
வாடா அப்படி வா.
என்ன என்ன
இப்படி நீ வந்து
ஏற்கனவே விவசாயிக்கு தான் நஷ்டப்படுறாங்க. என்ன விவசாயத்தை யாரும் பாக்குறது இல்ல, கவனிக்கிறது இல்லைன்னு வரும்போதே நாம் போட்டுன்னு வர்றான் பாரு அவன்.
ஏன் யாரா டேய், நாற்பது ஏக்கரா நிலங்குது, நாற்பது ஏக்கரா, இருபது ஏக்கரா கரும்பு, இருபது ஏக்கரா மல்லாட்டை போட்டுருந்தேன்.
ஆ எவ்வளோ? நாற்பது ஏக்கரா? ஆ ஆ
உடங்கலான்னு பாக்குற தண்ணி இல்லை, மழை தண்ணி இல்லை.
தண்ணி இல்லையா?
கரும்பு புடவை பாக்குறான்.
ஆமா, ஏ கரும்பா சொன்ன மல்லாட்டை சொன்னீங்க, அதனால தண்ணி கிடையாது.
மல்லாட்டிய மல்லாட்டி சொல்றான் அவன். அப்போ ஒருவேளை நீ சொன்ன மாதிரி இவன் கரும்பை புடுங்குவான், மல்லாட்டி
ஏய் கம்நாட்டி, அதுக்கு மேல ஏற்படா நீ.
வெட்டுவான்.
சொல்றான்.
அதனால தண்ணி பார்த்தா தண்ணி கிடையாது.
சரி,
மழை பெய்ய மழை பெய்யன்னு பாக்குற பெய்யல.
தெரியல.
அதனால கங்கமாலை வேணாம், கங்கமாலை வேணாம், கொஞ்சமா பேஞ்சா போது அது போதும்.
எங்க அம்மால எந்த அம்மால
இன்னைக்கு ஃபுல்லா மொத்தம் இருபது ஏக்கரா புடி கிடையாது நம்ம.
அப்படின்னா இந்த உலகத்துல கங்கைதான்
சரி, கங்கம்மா தான். கங்கம்மா தாயே மழை தண்ணி.
காப்பாத்தணும் கங்கை, அவதான் சிறந்தவா.
கங்கைதான் உயர்ந்தவளா?
ஆமா.
ஆனா சொல்லத்தாகிருமா?